இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Success ಆಗಬೇಕು.
குழந்தையை மீட்ட திக் திக் Video. எமனை வென்ற பிஞ்சு குழந்தை 20 அடி ஆழத்தில் சிக்கியது எப்படி? ராப்பகலாக போராடிய வீரர்கள், நாட்டையே உலுக்கிய karnataka சம்பவம். karnataka மாநிலம் விஜயபுரா மாவட்டம் அருகே அமைந்துள்ளது லஷ்யானா கிராமம். இப்பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ் முஜகோண்ட். இவரது மனைவி பூஜா. இந்த தம்பதிக்கு 2 வயதில் சாத்விக் என்ற ஆண் குழந்தை உள்ளது. சதீஷின் தந்தை சங்கரப்பா வீட்டின் அருகில் உள்ள நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். அங்கு எலுமிச்சை உள்ளிட்டவை சாகுபடி செய்யப்படுகிறது. பாசன வசதிக்காக சங்கரப்பா தனது விளைநிலத்தில் புதியதாக ஆழ்துளை கிணறு ஒன்றை அமைத்தார். ஆனால் ஆழ்துளை கிணற்றில் தண்ணீர் வரவில்லை. இதனால் அந்த ஆழ்துளை கிணற்றை மூடாமல் விட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி சதீஷ் முஜகோண்டின் மகன் சாத்விக் மாலை நேரத்தில் தனது தாத்தாவின் விவசாய நிலம் அருகே தவழ்ந்து விளையாடி கொண்டிருந்துள்ளான். அப்போது அங்கு நிலத்தில் மூடப்படாமல் விடப்பட்டிருந்த ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்துள்ளான். நீண்ட நேரமாகியும் குழந்தையை காணவில்லை என பெற்றோர் தேடியுள்ளனர். அப்போதுதான் ஆழ்துளை கிணற்றுக்குள் குழந்தை அழுகுரல் கேட்டு அக்கம்பக்கத்தினர் குழந்தையின் பெற்றோரிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். உடனே ஓடிச் சென்ற பெற்றோர் ஆழ்துளை கிணற்றில் குழந்தை விழுந்தது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தீயணைப்புத்துறை வீரர்கள் மற்றும் மாநில பேரிடர் மீட்பு குழுவினருடன் மாலை 6:30 மணியளவில் மீட்பு பணியை தொடங்கியுள்ளனர். இதனிடையே மருத்துவ குழு விரைந்து சம்பவ இடத்திற்கு வந்தது. முதல் நாள் இரவு முழுவதும் நடந்த மீட்பு பணியில் குழந்தை 15 அடி முதல் 20 அடி ஆழத்தில் சிக்கியுள்ளதாகவும் அங்கிருந்து கிடைத்த வீடியோ காட்சியில் குழந்தை காலை அசைப்பதும் தெரிய வந்தது. ஆனால் நேரம் செல்ல செல்ல குழந்தையை தவறவிட்ட பெற்றோர் சம்பவ இடத்தில் உடைந்து போய் சோகத்தில் மூழ்கினர். தொடர்ந்து மீட்பு பணிகள் தொய்வில்லாமல் தீவிரமாக நடைபெற்று வந்தது. அதே நேரத்தில் குழந்தைக்கு ஆழ்துளை கிணற்றுக்குள் குழாய் வழியாக ஆக்சிஜன் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து எண்டோஸ்கோபி கேமரா மூலம் குழந்தையின் செயல்பாடும் கண்காணிக்கப்பட்டு வந்தது. இதனிடையே குழந்தை விழுந்த குழிக்கு அருகிலேயே 21 அடி ஆழத்தில் இன்னொரு குழி பொக்லைன் மூலம் தோண்டப்பட்டது. இதையடுத்து அந்த குழி வழியாக பக்கவாட்டில் துளையிட்டு குழந்தையை மீட்க அதிகாரிகள் முயற்சி செய்தனர். மீட்பு குழுவினர் விடிய விடிய முயற்சியை கைவிடாமல் மீட்பு பணியை செய்து வந்தனர்.
இந்த நிலையில் சுமார் 20 மணி நேரத்திற்கு பிறகு குழந்தை உயிருடன் பத்திரமாக மீட்கப்பட்டது. இறுதி கட்டத்தில் பக்கவாட்டில் துளையிட்ட மீட்பு குழுவினர் பல இடையூறுக்கு மத்தியிலும் குழந்தையை சிறு காயங்களுடன் மீட்டனர். இதையடுத்து தயார் நிலையில் இருந்த ஆம்புலன்ஸ் மூலம் குழந்தை உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. அங்கு ஆழ்துளை கிணற்றில் இருந்து மீட்கப்பட்ட குழந்தைக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். இந்நிலையில் குழந்தையின் உடல்நிலை சீராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே மீட்பு குழுவினருக்கு பெற்றோர்களும் ஊர் மக்களும் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து பேசிய விஜயபுரா துணை ஆணையர் பூபாலன், குழந்தை பத்திரமாக மீட்கப்பட்டது. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளோம். குழந்தை தற்போது அபாய கட்டத்தை தாண்டிவிட்டது. மீட்பு குழுவினருக்கும் முழு ஒத்துழைப்பு வழங்கிய குழந்தை சாத்விக் குடும்பத்தினருக்கும் நன்றி என்றார். தொடர்ந்து பேசியவர், சம்பவம் குறித்த தகவல் கிடைத்தவுடனேயே அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டன. முதலில் குழந்தை சுவாசிக்க ஏதுவாக மீட்பு குழுவானது சிறிய குழாயின் மூலம் ஆக்சிஜனை குழிக்குள் செலுத்தியது. கூடவே எண்டோஸ்கோபி கேமரா ஒன்றும் குழிக்குள் செலுத்தப்பட்டது. அதன் மூலம் குழந்தையின் நிலையை மருத்துவர்கள், மீட்பு குழுவினர் கண்காணித்து வந்தனர். குழந்தை விழுந்த குழிக்கு அருகிலேயே 21 அடிக்கு இன்னொரு குழியும் பின்னர் பக்கவாட்டில் ஒரு குழியும் தோண்டப்பட்டது. எல்லாம் திட்டமிட்டபடி நடந்தபோது இரண்டையும் இணைக்கும் பகுதியில் பாறை இருந்ததால் நெருக்கடி ஏற்பட்டது. சவால் மிகுந்தாலும் கூட இறுதியில் வெற்றி கிட்டியது என மீட்பு பணிகள் குறித்து காவல் துணை ஆணையர் நெகிழ்ச்சியுடன் பேசினார். இதையடுத்து ஆழ்துளை கிணற்றை முழுமையாக மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே குழந்தை தாயின் அரவணைப்பில் நலமுடன் உள்ள புகைப்படங்கள் தற்போது வெளியாகி பலரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. karnatakaவில் ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்த 2 வயது குழந்தையை 20 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்ட மீட்பு குழுவினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.